எங்க அப்பா அண்ணாமலையார் ஒரு முறை நம் வெங்கட்ராம சுவாமிகள் நமது சித்தர் திரு அண்ணாமலையை சுட்டிக்காட்டி, எங்க அப்பா அண்ணாமலையார் ஒத்தர்தான் உண்மை, மிச்ச எல்லாம் பொய் என்று முழங்கினார்கள். அவர் இதை சொல்லி 20 வருடங்களுக்கு மேல் ஆகி இருந்த போதிலும் இம்மணியான வார்த்தைகளை கேட்கும் பெரும்பாக்கியத்தை செய்த எமது காதுகளில் இந்த சித்த குருவாய் மொழி இன்றும் ஓங்காரமாய் ரீங்காரம் செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஈசனருளால் ஆத்ம விசாரம் செய்வதற்கு மிகவும் முக்கியமான குருவாய் மொழி இதுதான். யுக யுகமாக விரிவதே திரு அண்ணாமலையின் மகிமை. இதைத்தான் நம் சர்க்குரு திரு அண்ணாமலை மகிமையை குதூகல நந்தீஸ்வரர் சொல்லிக்கொண்டே இருக்க, அதை குருமுனி அகஸ்தியர் அதை எழுதி கொண்டே இருக்கிறார். அப்படித்தான் சொல்லுவார் நமது வாத்தியார். இன்றளவும் அது நடந்து கொண்டு எழுதி கொண்டுதான் இருக்கிறார். அண்ட சராசரத்தில் உள்ள கோடிக்கணக்கான லோகங்களையும் தன்னகத்தே கொண்டு பிரகாசித்து அருட்பெரும் ஜோதியாக விளங்கும் தலைமை பீடமே அருணகிரி என்னும் திரு அண்ணாமலை. இதைத்தான் நம் சித்த சத்குரு இந்த உலகம் மட்டுமல்ல, இந்த பிரம்மாண்டம் முழுவதுமே அருணாச்சலத்தின் ஒரு சிறு துளி என்று கூறியுள்ளார். இதுவும் ஆத்ம விசாரம் செய்வதற்கு மிகவும் முக்கியமான ஒரு குருவாய் மொழி, மறந்து விடாதீர்கள். குறிப்பிட்ட ரகசிய தரிசன பகுதியிலே வெவ்வேறு இறைமூர்த்திகளின் விஸ்வரூப தரிசனத்தையே நமக்கு அருளும் கருணாகர ஞானசேகர ஞான சாகர பூமியே திரு அண்ணாமலை. 66 கோடி புண்ணிய தீர்த்தங்களும் அப்படியே முழுமையாக சங்கமமாகி இருக்கின்ற மகா புண்ணிய பூமியே திருவண்ணாமலை. 66 கோடி புண்ணிய தீர்த்தங்கள். மேல் உலகங்களில் வாழும் தேவர்கள் கூட அருணாசலத்தை தரிசிக்க இந்த பூலோகத்திற்குத்தான் வந்தாக வேண்டும். பூமிக்கு மேலே உள்ள புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம் மற்றும் பிரம்மதேவர் உரையும் சத்தியலோகத்தில் கூட அருணாச்சல கஷேத்திரத்திற்கு நிகரான ஒரு புண்ணிய பூமி கிடையாது. இதிலிருந்து பார்த்துங்க அருணாச்சலை மகிமையே. இப்படி சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி இடைவிடாது தெய்வ காரியங்கள் பூஜைகள் செய்து கிரிவலம் வருகின்றனர். இந்த மங்களகரமான சிவராத்திரி திருநாளிலே இவர்கள் அனைவரும் சர்வேஸ்வரனான திரு அண்ணாமலையாரை, இதையே நமது சத்குரு வெங்கட்ராம சித்திகள் அடியார் கூட திருவண்ணாமலை மகிமையை பற்றி பேசும்போது எங்கே போய் சுத்தினாலும் திரும்பவும் அருணாச்சலத்துக்குத்தான் சார் வரணும் என்று வேடிக்கையாக சொல்வார். ஆகவே திரு அண்ணாமலை என்பது சிவக்ஷேத்திரம் மட்டுமே, சிவபெருமானின் அம்சமாக விளங்குவதே அருணாத்திரி என்பது போன்ற குறுகிய எண்ணங்களை விடுத்து அனைத்தையும் தன்னுள் அடக்கி இருக்கும் திரு அண்ணாமலையின் அருமை பெருமைகளை அறிந்து சுவைத்து ருசிக்கும் பேரானந்த தெய்வீக மார்க்கத்திற்கு வந்து பிறவி பெரும் பயனை அடையும் நம் முயற்சிகளை தீவிரமாக நாம் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும். அருணாச்சல கிரிவலம் என்னும் பெரும் பேறு, இப்பேற்பட்ட மிகவும் விசேஷமான கஷேத்திரத்தை நாம் பூலோகத்தில் தரிசித்து கிரிவலம் ஆற்றும் பாக்கியத்தை பெற்றுள்ளோம். இப்பிறவியிலே இதனை படிக்கல்லாக கொண்டு உய்வு பெறும் சந்தர்ப்பத்தை கைவிட்டோம் என்றால் மீண்டும் நமக்கு மனித பிறவி கிடைக்குமா என்பதே கேள்விக்குறியானது. அப்படியே மனித பிறவி கிடைத்தாலும் கூட திரு அண்ணாமலை கஷேத்திரத்தில் அடி வைக்கும் பாக்கியம் கிட்டுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பதற்கு இணங்க திரு அண்ணாமலையாரே அருள் பொரிந்தால் மட்டும்தான் நம்மால் இந்த புண்ணிய புனித பூமியை பற்றி மனசால கூட நினைக்க முடியும். பித்திருக்களின் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே சோனாத்திரியின் சப்தாசரணமான அருணாச்சல சிவ என்னும் நாமத்தை கூட ஜெபிக்க முடியும். 40 வருட அருணாச்சல கிரிவலம். இதை பற்றி கனிந்த கனியான ஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகள், நாம் பெரியவாள்னு சொல்லுவோமே, ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளைப் போல அப்படியே அமர்ந்து காஞ்சி மகா பெரியவள் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளைப் போல அமர்ந்து கொள்வாராம். அமரும் தருணத்திலே அவர் அமரும் தோரணையானது முறையானது ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு மிக மிக ஒப்பாக அப்படியே உள்ளதா என்று கேட்பாராம். அப்படி என்றால் சேஷாத்ரி சுவாமிகளின் ஆன்மீக நிலை என்னவென்று கூறுவது? எங்கு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் இருக்கின்றாரோ அதே இடத்தில் அந்த பரபிரம்மே வந்து பிரசன்னமாகி நிற்கும் என்று நமது வாத்தியார் அடிக்கடி சொல்லுவார். இன்னவன் சேஷாத்திரி அப்பா சோனாத்திரி வலம் வந்து பரபிரம்மத்தை உணர்ந்தவன் பாரேன் என்று தமிழ் சித்தர் மொழியிலே பாராட்டுவார். இப்பேற்பட்ட தவசீலரான ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் 40 வருட காலம் திருவண்ணாமலை கிரிவலத்தை ஆற்றியுள்ளார் என்றால் நாமே நமது நிலையினை சற்று அறிந்து கொண்டு ஆத்ம விசாரம் செய்வது, கிரிவலம் ஆற்ற வேண்டிய ஆண்டு கணக்கினை முடிவு செய்து கொள்ள வேண்டும். திரு அண்ணாமலையில் வாசம் செய்யும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக நிதமும் கிரிவலம் ஆற்றுவது அவசியம் என்பது நமது வாத்தியார் குரு பரம்பரையின் அன்பு கட்டளை. வேறு இடங்களில் வாசம் செய்வோர் திருவண்ணாமலை கிரிவலத்தை ஆற்ற முடியாத நாட்களிலே குறைந்தபட்சம் மானசீகமாக கிரிவலம் ஆற்றுதல் வேண்டும். அருணாச்சல பூமியில் நாம் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் பொன்னான நேரமே. ஆகவே ஒரு நொடியை கூட வீணாக்காமல் இறை நாமங்களை ஓதிக்கொண்டே கிரிவலம் செய்து தான தர்மங்களை ஆற்றி உய்வு பெறுவோமாக. தொடர்ந்து பார்ப்போம். நமஸ்கார பிரதட்சண சிவராத்திரி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.